வணக்கம் நேயர்களே, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆப்கானி மலாய் சிக்கன் ஒயிட் குருமான்னு இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு அது செய்ய தேவையான பொருட்கள் பார்த்துக்கலாமா? முதல்ல ஆயில், அதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட். அதாவது நம்ம சிக்கன் குருமா பண்ணும்போது இஞ்சி பூண்டு பேஸ்ட் அரைப்போம். பட் ஆனால் இதுக்கு ஸ்பெஷலாக வந்து இஞ்சி பூண்டு வந்து நம்ம இடித்து வச்சு தான் செய்ய போகிறோம். ஸோ இஞ்சி பூண்டு ரெண்டுமே இடித்து வச்சுருக்கேன். க்ரீன் சில்லிஸ், தேங்காய், onion, salt, five hundred gram chicken, இதில் வந்து கொத்தமல்லி, புதினா, கேஷ்யூ நட், கசகசா, அதுக்கப்புறம் நம்மளோட ஸ்பைசஸ் பட்டை, லவங்கம், கிராம்பு, பிரியாணி லீஃப். ஸோ இதெல்லாமே தான் நம்மளோட நமக்கு தேவையான பொருட்கள். இதில் என்ன அப்படின்னா இதெல்லாமே நம்ம வதக்க போகிறோம். பட் நம்ம அரைக்கிறதுக்கான இன்க்ரீடியன்ட் நான் இப்போ சொல்லிடுறேன் உங்ககிட்ட. கோகனட், கேஷ்யூநட், அதுக்கப்புறம் இந்த கசகசா, கொஞ்சம் சோம்பு, இது மூணுமே சேர்த்து நம்ம நல்லா கிரைண்ட் பண் பண்ணி பேஸ்ட் எடுத்து வச்சுக்கணும். அந்த பேஸ்ட் தான் வந்து இந்த மலாய் சிக்கனுக்கான மெயின் கோர்ஸ். ஸோ அது நம்ம எப்படி பண்ணுறதுன்னு இப்போ பார்த்துடலாம். குக்கர் கொஞ்சம் ஹீட் ஆனதும் நம்ம ஆயில் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த ரெசிபிக்கு வந்து ஆயில் பார்த்திங்கன்னா கொஞ்சம் எக்ஸ்ட்ரா தான் ஆட் பண்ணணும். ஸோ அப்போ தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். ஒரு three to four tablespoon oil நான் யூஸ் பண்ணிக்கிறேன். உங்களுக்கு எவ்வளோ ஆயில் தேவையோ அவ்வளோ நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. ஆயில் நல்லா ஹீட் ஆகணும். நம்மளோட ஸ்பைசஸ் இருக்கு இல்லைங்களா, என்னென்ன ஸ்பைசஸ் அப்படின்னா பே லீஃப், பட்டை, கிராம்பு, ஏலக்காய், சோம்பு, இதெல்லாமே ஆட் பண்ணிவிட்டு நல்லா ஒரு டூ மினிட்ஸ் மட்டும் நம்ம வதக்கினா போதும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஆனியனை ஃபைனாக சாப் பண்ணி வச்சுருந்தேன். ஸோ அதை எடுத்து போட்டு அது கூட க்ரீன் சில்லி, அதுக்கப்புறம் கொஞ்சம் சால்ட் ஆட் பண்ணிவிட்டு இப்போ வந்து நான் வதக்கிட்டுருக்கேன். இப்போ வந்து நல்லா வதங்கிடுச்சு இல்லைங்களா. நீங்கள் பார்த்தீங்கன்னா டெக்ஸ்சர் இந்த மாதிரி தான் இருக்கணும், ரொம்ப வந்து வதங்கக்கூடாது. இந்த மாதிரி அதோட அந்த பிங்கிஷ் கலர் வந்தால் மட்டும் போதும். இந்த டைமில் நம்ம இடித்து வச்சுருக்கோம் இல்லைங்களா ஜிஞ்சர் கார்லிக், இஞ்சி பூண்டு, இந்த மாதிரி தோலோடு அடை அரைச்சி வச்சுருக்கேன். அதை நம்ம கொஞ்சம் ஆட் பண்ணுறோம். இதை ஆட் பண்ணிவிட்டு நல்லா கைவிடாமல் நல்லா வதக்கிக்கோங்க.
ஒரு டூ மினிட்ஸ் மட்டும் வதக்கினா போதும். நல்லா கைவிடாமல் கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. ஏன்னா ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் போட்டதுக்கப்புறம் அடி பிடிக்கும். நீங்கள் கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா வதக்கிக்கோங்க. நெக்ஸ்ட்டு நம்மளோட சிக்கன் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். நம்ம எடுத்து வச்சுருக்கோம் இல்லைங்களா, ஃபைவ் ஹண்ட்ரட் கிராம் சிக்கன் இப்போ அதில் ஆட் பண்ணிக்கலாம். சிக்கன் ஆட் பண்ணிவிட்டு அது மேலே நம்ம எடுத்து வச்சுருக்கிற புதினா ப்ளஸ் கொரியாண்டர் ரெண்டுமே வந்து one of the position one of the portion மட்டும் இப்போ போடுறேன். ரிமைனிங் நம்ம லாஸ்ட்டாக போட்டுக்கலாம். நல்லா இந்த சிக்கன் பார்த்திங்கன்னா அந்த ஆயிலில் அண்ட் அந்த ஜிஞ்சர் கார்லிக்லேயே வந்து நல்லா வதங்கணும். கொஞ்சம் லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. அதோட ஃப்ளேவர் வந்து அப்போ தான் அந்த சிக்கனுக்குள்ளே இறங்கும். இந்த மலாய் சிக்கனை பொறுத்த அளவுக்கு நம்ம வந்து ஸ்பைஸ்க்கு வந்து நம்ம சில்லி பவுடர் எதுவும் போட போகிறதில்ல. நம்ம போட்டிருக்கிற இந்த க்ரீன் சில்லி அண்ட் ஃபைனல் டச்சாக நம்ம போட போகிற பெப்பர், இதுக்கு இது மட்டும்தான் நமக்கு வந்து ஸ்பைசினஸ் தரும். ஸோ க்ரீன் சில்லி வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து டென் போட்டிருக்கேன். இதுவே ஸ்பைசி இருக்காது. ஸோ உங்களுக்கு வேணுன்றப்போ நீங்கள் அதிகமாகவும் போட்டுக்கலாம், கம்மியாகவும் போட்டுக்கலாம். போட்டுட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் நல்லா இதை வந்து அந்த ஆயிலில் ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட்லேயே வந்து நல்லா குக் ஆக விடுங்க. இது நான் சொன்ன மாதிரி சிக்கன் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வந்து அதில் குக் ஆகிட்டு இருக்கட்டும். அதுக்கு முன்னாடி நாங்கள் நம்ம சொன்னோம் இல்லைங்களா, கிரைண்ட் பண்ணுறதுக்கு கோகோனட், கேஷ்யூநட் ஒரு ஃபிஃப்டி கிராம்ஸ், கசகசா ஒரு டுவெண்ட்டி கிராம்ஸ், இது எல்லாமே நம்ம ஃபைன் பேஸ்ட்டாக இப்போ அரைச்சிட்டு வந்துடலாம். அது வரைக்கும் அது குக் ஆகிட்டு இருக்கட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா அது நல்லா குக் ஆகிட்டு இருந்துச்சு இல்லைங்களா, நான் அரைச்சிட்டு வரேன்னு சொன்னேன் இல்லைங்களா. ஸோ அந்த பேஸ்ட் ரெடி. இந்த மாதிரி ஃபைன் பேஸ்ட்டாக அரைக்கணும். ஒரு க்ரீமி கன்சிஸ்டன்சி உங்களுக்கு வரும். என்ன பண்ணணும்னா நம்மளோட சிக்கன் வந்து நம்ம கொஞ்சம் வதக்கட்டும்னு விட்டோம் இல்லைங்களா, அது ஒரு டைம் வந்து நம்ம கிளறி விட்டுக்கலாம். அந்த நம்ம வந்து சிம்மில் தான் வச்சு இது பண்ணோம். சிம்மில் வச்சு வதக்கினா தான் வந்து அடி பிடிக்காமல் இருக்கும். ஸோ இந் இந்த கன்சிஸ்டன்சியில் நம்ம அரைச்சி வச்ச அந்த மலாயை இதில் ஊற்றிடலாம். இல்லை வாட்டர் உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். அது திக்னஸ் ஆகும்.
ஸோ உங்களுக்கு எவ்வளோ வாட்டர் வேணுமோ ஆட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. அந்த மலாய் கூட நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. கன்சிஸ்டன்சி நீங்கள் வந்து இப்போது ஊற்றும் போது பார்த்திங்கன்னா தண்ணி மாதிரி தான் இருக்கும். அது ஒரு ஃபைவ் மினிட்ஸில் கொதிக்கும் போதே உங்களுக்கு நல்லா திக்காக வரும். ஏன்னா இதில் நம்ம போட்டிருக்கிற கேஷ்யூ நட் ப்ளஸ் வந்து கசகசா ரெண்டுமே வந்து நல்லா திக் மலாய் க்ரியேட் பண்ணும். அண்ட் கலர் பார்த்திங்கன்னா உங்களுக்கு சேம் குக் ஆனதுக்கப்புறமும் இதே கலர் தான் உங்களுக்கு இருக்கணும். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு உங்களுக்கு வந்து இந்த டைமில் வந்து உப்பு கரெக்டாக இருக்கா இல்லையான்னு செக் பண்ணிக்கோங்க. இன்னும் கொஞ்சம் வாட்டர் ஆட் பண்ணிக்கிறேன், ஏன்னா எனக்கு கன்சிஸ்டன்சி இது கரெக்டாக இருக்கும். இப்போ நான் பண்ணுற ப்ரொப்போர்ஷன் பார்த்திங்கன்னா நாலுலேருந்து அஞ்சு பேர் சாப்பிட்லாம். இந்த மாதிரி ஒயிட் குருமாக்கு ஆப்கானி மலாய் ஒயிட் குருமா எது எது காம்பினேஷன்லாம் நல்லாயிருக்கும் அப்படின்னா கீ ரைஸ், அதுக்கப்புறம் பராத்தா, சப்பாத்தி, இட்லி, தோசை, இது எல்லா கூடவும் காம்பினேஷன் சூப்பராக இருக்கும். மோஸ்ட்லி வந்து ப்ரிஃபரபுளாக நான் சொல்கிறது இட்லி தோசை ப்ளஸ் கீ ரைஸ், அதுக்கெல்லாம் ஒரு அல்டிமேட் காம்போவாக இருக்கும் இது. இதுக்கு முன்னாடி நம்ம வந்து வதக்கும் போது, இந்த சிக்கன் வதக்கும் போது சால்ட் போட்டிருப்போம், ஆனியன் வதக்கும் போது. இப்போது ஜஸ்ட்டு கொஞ்சம் கிரேவிக்கு ஏற்ற ஒரு ஹாஃப் டேபிள் ஸ்பூன் சால்ட் மட்டும் போட்டுக்கலாம். போட்டுட்டு ஒரு மிக்ஸ். ரொம்ப போட்டு கிளறக்கூடாது. ரொம்ப போட்டு கிளறுனீங்கன்னா விசில் விடும் போது பார்த்தீங்கன்னா பீசஸ் எல்லாமே வந்து உடஞ்சிரும், சிக்கன்லாம் பீஸ் பீஸ் ஆயிரும். ஸோ லைட்டாக அந்த மாதிரி கார்னர்லேருந்து நீங்கள் இது பண்ணால் போதும். இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னா பெப்பர், இப்போ நம்ம ஒரு ஸ்பூன் ஒரு டூ ஸ்பூன் ஃபைனலாக வந்து இதில் மேலே ஒரு ரெண்டு ஸ்பூன் பெப்பர் மட்டும் போட்டு க்ளோஸ் பண்ண போகிறோம். பெப்பர், அதுக்கப்புறம் இந்த ரிமைனிங் இருக்கிற இதில் கொரியாண்டர் லீஃப், அதுக்கப்புறம் புதினா, இது எல்லாத்தையுமே வந்து அதில் போடுறோம். எல்லாமே ஆட் பண்ணியாச்சு. இப்போது ஜஸ்ட் ஒரு மிக்ஸ், நம்ம பெப்பர்லாம் போட்டோம் இல்லைங்களா, அது எல்லாமே ஒரு மிக்ஸ் கொடுத்துருங்க. இப்போவே நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கன்சிஸ்டன்சி தெரியும். இப்போ நான் வாட்டர் ஆட் பண்ணியுமே உங்களுக்கு நல்ல ஒரு திக் கன்சிஸ்டன்சி வந்திருக்கு இல்லைங்களா. இது வந்து நீங்கள் ஒரு டூ டு த்ரீ விசில்ஸ் மட்டும் விட்டால் போதும். ஸோ இப்போ நம்ம விசில் போட்டுக்கலாம். கன்சிஸ்டன்சி நல்லா பார்த்துக்கோங்க. விஸ் நீங்கள் விசில் எடுத்ததுக்கப்புறமா இதே கன்சிஸ்டன்சி தான் உங்களுக்கு மெயின்டைன் ஆகணும். இப்போது நம்ம எல்லாமே முடிச்சிட்டோம் இல்லைங்களா. இப்போ குக்கர் விசில் போட்டுக்கலாம்.
ஜஸ்ட்டு ஒரு டூ டு த்ரீ விசில் மட்டும் வந்தால் போதும். நீங்கள் இது வந்து ஃப்ளேம் வந்து ஹையில் வச்சா கூட ஓகே தான். சிக்கன் வந்து டூ டு த்ரீ விசிலில் நல்லா சாஃப்டாக குக் ஆகிருக்கும். இதை நான் ஏன் ப்ரெஷர் குக்கரில் மெயினாக பண்ணுறேன் அப்படின்னா, இந்த கிரேவி இதில் பண்ணும்போது குக்கரில் பண்ணும்போது நமக்கு இன்னும் அந்த சாஃப்ட்னஸ் கிடைக்கும். நார்மல் நம்ம பேனில் பண்ணும்போது பார்த்திங்கன்னா சிக்கன் சம்டைம்ஸ் வந்து ரஃப் ஆயிரும். பட் இதில் விசில் நம்ம போடும் போது ரொம்ப சாஃப்டாக குக் ஆகிருக்கும். அந்த மலாய் கூட வச்சு சாப்பிடும் போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ரெண்டு விசில் வர வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணுவோம். அது வரைக்கும் உங்களுக்கு நான் ஒரு குட்டி டிப்ஸ் சொல்கிறேன். இந்த கிரேவி பண்ணும்போது என்னென்ன மைனஸ்லாம் நடக்கும்னு நான் சொல்கிறேன். இந்த கிரேவி நடக்கும்போது நிறைய பேருக்கு வந்து கலர் சேஞ்ச் ஆகிறது, கலரை விட நமக்கு டேஸ்ட் ஒரு சில பேர் பண்ணும்போது சேஞ்ச் ஆகும். ரீசன் என்னென்னா, நான் சொன்ன ப்ரப்போர்ஷனில் அந்த ஆனியன் வதக்கிறதா இருக்கட்டும், அந்த இஞ்சி பூண்டு ப்ரப்போர்ஷன் இடித்து போடாமல் அரைச்சி போட்டிங்கன்னா அதோட டேஸ்ட் வேறு மாதிரி இருக்கும். நான் போட்ட ப்ரப்போர்ஷனில் நான் செஞ்ச மாதிரியே நீங்கள் செஞ்சீங்கன்னா இதே டேஸ்ட் உங்களுக்கு கிடைக்கும். இது நீங்கள் நான் சொன்ன மாதிரி இடியாப்பம், அதுக்கப்புறம் இட்லி, தோசை, கீ ரைஸ் இது கூட எல்லாம் வச்சு சாப்பிடும் போது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும் அண்ட் ஹெல்த்தியும் கூட. கிட்ஸுக்கெல்லாம் வந்து சிக்கன் அந்த காரமாக சாப்பிடாதவங்க இருப்பாங்களே, சின்ன குழந்தைங்கள்லாம் காரம் அதிகம் விரும்பி சாப்பிடாதவங்களாம் நிறைய பேர் இருப்பாங்க. அவங்களுக்கெல்லாம் இந்த ரெசிபி கொடுக்கலாம். க்ரீன் சில்லி போட்டிருக்காங்களே காரமாக இருக்கும் அப்படிலாம் இல்லை. இதில் நீங்கள் வந்து உங்களுக்கு ஸ்பைஸியே தெரியாது, ஒரு மைல்ட் ஸ்பைஸ் மட்டும்தான் இருக்கும். அதுவும் இல்லாமல் இதில் நம்ம போட்டிருக்கிற அந்த சோம்பு, தேங்காய், முந்திரி, கசகசா இதெல்லாமே சேர்த்து உங்களுக்கு டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும். வீட்டில் ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இதில் நம்ம வதக்கும் போது ஆட் பண்ணியிருக்கோம் இல்லைங்களா, பே லீஃப், பட்டை, கிராம்பு, சோம்பு, இது நாலுமே பார்த்திங்கன்னா நம்ம ஹெல்த் பெனிஃபிட்ஸும் கூட. இதில் வந்து அந்த பே லீஃப், அதாவது பிரியாணி இலைன்னு சொல்லுவாங்க. நிறைய பேர் சமைக்கும் போது அந்த பிரியாணி லீஃப் எதை இலை வந்து எதுக்கு போடுறோன்னே தெரியாமலே போடுறாங்க. அது ஒரு ஸ்பைஸுன்ற நேமே போடுறாங்க. பட் அது போடுறதுக்கான ரீசன் என்னென்னா நம்மளோட ஃப்ளேவர் என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்கும். அது ஃபர்ஸ்ட் திங். செகண்ட் திங் பார்த்திங்கன்னா அது வந்து நம்மளோட உடம்புல இருக்கிற அந்த தேவையில்லாத அந்த கொலஸ்ட்ரால் எடுக்கும். அது நிறைய பேர் இந்த ஃபாரின் கண்ட்ரீஸ்லாம் பார்த்திங்கன்னா நைட்டில் ஹாட் வாட்டரில் வந்து ஒரு ரெண்டு மூணு அவங்க ஃப்ரெஷ் பே லீஃப் அங்கே கிடைக்கும். அதை அவங்க கொதிக்க வச்சு ஒரு கிளாஸ் குடிப்பாங்க. அது நைட் டைம் நம்ம வந்து எடுத்துக்கும் போது அந்த மாதிரி டீ மாதிரி நமக்கு வந்து டைஜஷன் ப்ராப்ளம் எல்லாமே க்யூர் ஆகும். இது நீங்கள் நெட்டில் சர்ச் பண்ணி பார்த்தாலுமே உங்களுக்கு அதை பற்றின நிறைய பெனிஃபிட்ஸ் கிடைக்கும். இது பே லீஃபோடது. பட்டை வந்து எல்லாருக்குமே தெரிஞ்சது தான். ஃபஸ்ட்டு வந்து இம்யூனிட்டி பூஸ்டர். நிறைய இதில் பார்த்திங்கன்னா அந்த ரோல்டு சினமன் சொல்லுவாங்க. ஒரிஜினல் சினமனே பார்த்திங்கன்னா ரோல்டு சினமன்லேயே வந்து நம்ம இப்போ யூஸ் பண்ணுறதை விடவும் அதில் ஃப்ளேவர் ந நல்லாயிருக்கும். அது நமக்கு வந்து வெயிட் லாஸ்க்கு யூஸ் பண்ணுவாங்க மெயினாக. ஸோ அந்த பட்டை வந்து நிறைய பேர் பவுட்ரு பண்ணி வச்சுட்டு ஹாட் வாட்டரில் பாயில் பண்ணி குடிப்பாங்க. அது சுகருக்குமே நல்லதுன்னு சொல்கிறாங்க. சோம்பு அதே மாதிரி எல் ஜீரணத்துக்கு ரொம்ப நல்லது, நம்மளோட கட் ஹெல்த்துக்கு ரொம்ப நல்லது. இதில் சேர்த்துருக்கிற எல்லா இன்க்ரீடியன்ஸுமே வந்து ஹெல்த்தி தான். பெரியவங்க சாப்பிட்லாமா, முந்திரி போட்டிருக்கோம் அப்படியெல்லாம் இல்லை. கசகசா வந்து பார்த்திங்கன்னா நல்லா தூக்கம் வரும்னு சொல்லுவாங்க. மோஸ்ட்லி வந்து தூக்கம் வராதவங்களுக்கெல்லாம் சொல்லிங்கன்னா அப்போல்லாம் பாலில் கசகசாவை அரைச்சி கொடுப்பாங்க நைட்டில். அது குடிச்சு ஒரு ஹாஃப் அன் ஹவர்லேயே அவங்களுக்கு நல்ல டீப் ஸ்லீப் கிடைக்கும். இது வந்து உண்மையிலுமே சயின்டிஃபிக்கலான உண்மை.
இது நம்ம இதிலெல்லாம் போட்டுக்கணும். இது நீங்கள் நைட் டைம் கூட சாப்பிட்லாம். நைட் டைம் வந்து இது நீங்கள் சாப்பிட்டுட்டு ஒரு கிளாஸ் ஹாட் வாட்டர் வச்சு குடிச்சிட்டா கூட உங்களுக்கு உங்களுக்கு நல்லா தூக்கம் வரும். கிட்ஸ்லேருந்து பெரியவங்க வரைக்கும் இது தாராளமாக எடுத்துக்கலாம், எடுத்துக்கக்கூடாதுன்னு எதுவுமே இல்லை. இப்போ நம்ம பேசிகிட்டே இருக்கும்போது விசில் வர ஸ்டார்ட் ஆகிருக்கு. ஒரு ரெண்டு விசில் ஒரு மூணு விசில் வந்தோடனே நம்ம ஆஃப் பண்ணிட்டோன்னா நம்மளோட இந்த ஆப்கானி மலாய் சிக்கன் ஒயிட் கிரேவி ரெடி. இப்போது நம்ம சொன்ன மாதிரி ஒரு விசில் முடிஞ்சிருச்சு. இது ரெண்டாவது விசில். இதிலே ஆஃப் பண்ணணும்னு நினைக்கிறவங்க ஆஃப் பண்ணிக்கலாம். பட் நான் இன்னும் ஒரு விசில் விடுறேன், because அது சாஃப்ட்னஸாக வர்றதுக்கு. இப்போது ஒரு விசில் வந்துருச்சு இல்லைங்களா? இப்போ ரெண்டாவது விசிலும் வந்துருச்சு. இந்த விசில் வந்திருக்கப்போ மூணாவது விசில் வந்துருச்சுன்னா நம்மளோட மலாய் கறி ரெடி. மூணாவது விசில் வந்துருச்சு. இப்போது நம்ம ஆஃப் பண்ணிக்கலாம். ஸோ மூணாவது விசிலும் வந்துருச்சு. இப்போ நான் ஃப்ளேம் ஆஃப் பண்ணிட்டேன். ஒரு ஃபைவ் மினிட்ஸ் கழித்து அதோட ஸ்டீம் எல்லாம் போனதுக்கப்புறம் எப்படி இருக்குன்னு உங்ககிட்ட நான் காமிக்கிறேன். இப்போது நம்ம மூணு விசில் விட்டோம் இல்லைங்களா, அந்த சிக்கன் ரெடி ஆயிடுச்சா நம்ம பார்த்துக்கலாமா? ஸோ ஸ்டீம் எல்லாமே போயிடுச்சு. ஓப்பன் பண்ணால் நம்மளோட ஆப்கானி மலாய் சிக்கன் ஒயிட் குருமா ரெடி. உங்களுக்கு ஓப்பன் பண்ணிங்கன்னா நீங்கள் ஓப்பன் பண்ணும் போதே அவ்வளோ ஒரு அரோமேட்டிக்காக இருக்கும், நல்லாயிருக்கும். நான் சொன்ன மாதிரி உங்கள்கிட்ட ஃபஸ்ட்டு நான் சொன்னேன் இல்லைங்களா, அந்த கன்சிஸ்டன்சி உங்களுக்கு திக்காகுன்றது. உங்களுக்கு அந்த கன்சிஸ்டன்சி நான் எடுத்து இப்போ காமிக்கிறேன். பார்த்தீங்களா? இந்த கன்சிஸ்டன்சி பாருங்கள், இப்படி ஒரு மலாய் மாதிரி திக்காக இருக்குது இல்லைங்களா? ஸோ அதுக்கு தான் இதுக்கு பேர் வந்து ஆப்கானி சிக்கன் மலாய் ஒயிட் குருமா. நம்ம போட்ட அந்த கேஷ்யூ நட், கஷ்கஷ், கோகோனட் இதெல்லாமே சேர்த்து தான் நமக்கு இந்த மாதிரி ஒரு திக் மலாய் ஃபார்ம் ஆகிருக்கும். கிரேவியோட கன்சிஸ்டன்சி இப்படி தான் இருக்கும். ஸோ இது நம்ம ஒரு பவுலில் சர்வ் பண்ணிக்கலாம். இது கூட நான் சொன்ன மாதிரி பெஸ்ட்டு காம்பினேஷன் கீ ரைஸ், அதுக்கப்புறம் பராத்தா, இட்லி, தோசை, இடியாப்பம், இது கூடெல்லாம் வச்சு சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக உங்கள் குழந்தைங்களுக்கெல்லாம் செஞ்சு கொடுங்க. இது இந்த மாதிரி சிக்கனில் மட்டும்தான், இந்த மாதிரி ப்ராய்லர் சிக்கன் தான் செய்யணும் அப்படியெல்லாம் எதுவும் கிடையாது. இதே மெஷர் இதே மாதிரி வச்சு நீங்கள் மட்டனில் செய்யலாம். பட் நீங்கள் மட்டனில் செய்யும் போது ஒரு டென் விசில்ஸ் வந்து முன்னாடியே வேக வச்சுட்டு இந்த ப்ரொசீஜரை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். இப்போ நான் செஞ்சுருக்கிற ப்ரொசீஜர் பார்த்திங்கன்னா ஃபோர் டு ஃபைவ் மெம்பர்ஸ் தாராளமாக சாப்பிட்லாம். உங்களுக்கு குவான்டிட்டி நீங்கள் இன்க்ரீஸ் பண்ணிவிட்டு அதே சேம் ப்ரொசீஜரில் நீங்கள் குவான்டிட்டி மட்டும் அந்த டொமே அந்த கோகோனட் இதோட குவான்டிட்டி எக்ஸ்ட்ரா பண்ணிக்கோங்க. இதில் நம்ம டொமேட்டோவே ஆட் பண்ணலை, வெறும் ஆனியன் மட்டும்தான். ஆனியன் அந்த கோகோனட் இதுதான் மெயின். டொமேட்டோ இதில் நம்ம ஆட் பண்ணக்கூடாது.
இதை நம்ம சூடாக சர்வ் பண்ணிக்கலாம். நம்மளோட ரொம்ப டேஸ்டியான ஆப்கானி சிக்கன் மலாய் ஒயிட் குருமா ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி நீங்கள் உங்கள் வீட்டில் இருக்கிற எல்லாருக்குமே செஞ்சு ட்ரை பண்ணுங்கள். இது நீங்கள் நைட் டின்னராக வந்து உங்கள் குழந்தைங்க ஸ்கூல்லேருந்து வராங்க, ஆர் டே ஆஃப்டர் நாளைக்கு லீவ், இந்த மாதிரி இன்றைக்கி எதாவது ஸ்பெஷல் டின்னர் பண்ணணும்னு நினச்சிங்களா, இது கூட நீங்கள் கீ ரைஸ் வச்சு நீங்கள் உங்கள் குழந்தைங்களுக்கு சர்வ் பண்ணி பாருங்கள். ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. உங்கள் வீட்டில் இந்த கிரேவியே தீந்து போகிற அளவுக்கு வந்து அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ப்ராமிஸாக நீங்கள் ட்ரை பண்ணிவிட்டு எனக்கு நீங்கள் கமெண்ட்ஸில் நீங்களே சொல்லுங்கள். இதே நீங்கள் மட்டனில் ட்ரை பண்ணணும்னு நான் சொன்னேன் இல்லைங்களா, மட்டனில் எப்படி பண்ணணும்னா ஒரு டென் விசில்ஸ் முன்னாடியே வந்து விசில் விட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் இந்த ப்ரொசீஜர் ஃபாலோ பண்ணணும். நாட்டுக்கோழிலையும் நிறைய பேர் கேட்பாங்க, நாட்டுக்கோழிலையும் அப்படி தான். நாட்டுக்கோழி கொஞ்சம் ரஃப்பாக இருக்கும் இல்லைங்களா, ஸோ அது நீங்கள் ஒரு டூ டு த்ரீ விசில் முன்னாடி விட்டுட்டு இந்த ப்ரொசீஜர் ஃபாலோ பண்ணிவிட்டு ஒரு விசில் விட்டால் போதும். ஏன்னா முன்னாடியே நீங்கள் ரெண்டு மூணு விசில் விட்டுறீங்க இல்லையா, அதிலே நல்லாவே வந்து வெந்திருக்கும். இது கூட சேர்த்து நீங்கள் ஒரு விசில் விட்டிங்கன்னா நல்லா பிளெண்ட் ஆகி அது வந்து சாஃப்டாக இருக்கும். உங்களுக்கு நாட்டுக்கோழி சில பேர் சாப்பிடாத ரீசன் வந்து அது கொஞ்சம் ரஃப்பாக இருக்குது, ரொம்ப அது எலும்பாக இருக்குனால டேஸ்ட்டு தெரியலன்னு. இந்த மாதிரி மெஷரை நீங்கள் சாப்பிடும் போது நாட்டுக்கோழி சாப்பிடாதவங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. இது கண்டிப்பாக இதுலேயே நீங்கள் வெஜ்லேயும் ட்ரை பண்ணலாம். பொட்டேட்டோ, அதுக்கப்புறம் வந்து பட்டாணி, கேரட், பீன்ஸு, காலிஃப்ளவர் இதெல்லாமே சேர்த்து ட்ரை பண்ணலாம். பேஸ் ஒன்று தான். இதில் நீங்கள் சிக்கன், மட்டன், அதுக்கப்புறம் நாட்டுக்கோழி, வெஜிடபிள்ஸ், வெறும் பொட்டேட்டோ வச்சு செஞ்சால் கூட உங்களுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இது இப்போ நம்ம செஞ்ச ஆப்கானிஸ்தான் மலாய் சிக்கன் ஒயிட் குருமாவோட ஒரு சின்ன ரீகேப் நம்ம பார்த்துக்கலாம். ஃபர்ஸ்ட்டு நம்ம என்ன பண்ணோம், குக்கர் குக்கர் ஹீட் பண்ணிவிட்டு த்ரீ டு ஃபோர் ஸ்பூன் தாராளமாக ஆயில் விட்டோம். டேபிள் ஸ்பூனில், டீஸ்பூன் கிடையாது. அந்த ஆயில் நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறம் நம்மளோட மேஜர் ஸ்பைசஸான பே லீஃப், அதாவது பிரியாணி இலை ரெண்டு, பட்டை, கிராம்பு, லவங்கம் ஒன்று, ஏலக்காய், சோம்பு இதெல்லாமே போட்டு ஒரு டூ மினிட்ஸ் அதோட ஃப்ளேவர் வர வரைக்கும் நம்ம நல்லாவே வதக்கிக்கணும். அதுக்கப்புறம் ஃபைனாக சாப் பண்ணி வச்ச ஒரு ரெண்டு ஆனியன் வந்து அதில் ஆட் பண்ணணும். அந்த ஆனியன் ஆட் பண்ணும் போதே பார்த்திங்கன்னா ஒரு four to six or ten green chillies வந்து இன்பிட்வீன் நடுவில் கட் பண்ணிவிட்டு அதில் அது கூட ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சம் சால்ட் இதெல்லாமே ஆட் பண்ணிவிட்டு நல்லா வதக்கணும். ரொம்ப ப்ரௌன் ஆக வேண்டாம் ஆனியன். அதோட பிங்க் அதோட கலர் வந்து லைட் பிங்கிஷ் கலர் டேர்ன் ஆகும் போது இஞ்சி பூண்டு நான் சொன்ன மாதிரி அரைச்சி போடாதீங்க. அரைச்சி போட்டிங்கன்னா உங்களுக்கு சிக்கன் சால்னாவோட ஃப்ளேவர் தான் வரும், உங்களுக்கு அக்யூரேட்டாக இந்த ஃப்ளேவர் வராது. ஸோ பூண்டை வந்து தோலோட இஞ்சி மட்டும் தோல் எடுத்து நல்லா இடிக்கல்ல இடிச்சிட்டு ஒன்றும் பாதியமாக இடித்து அதில் போட்டுக்கோங்க. அதை நல்லா நீங்கள் வதக்கிட்டு நெக்ஸ்ட்டு சிக்கன் இருக்கு இல்லைங்களா, நம்மளோட ஃபைவ் ஹண்ட்ரட் கிராம் சிக்கன் நல்லா அந்த பிரெஸ்ட் பீசஸ், லெக் பீசஸ் சாஃப்டாக எடுத்துட்டு அதில் போட்டு அந்த ஆயில் அதுக்கப்புறம் அந்த ஜிஞ்சர் கார்லிக்லேயே வந்து நல்லா அது வதங்கணும். வதங்கி அதோட ஃப்ளேவர் வந்து, ஏன்னா சிக்கன் நீங்கள் பிளாண்டாக வந்து மசாலா அப்படியே போட்டிங்கன்னா சிக்கனுக்குள்ளே அந்த மசாலா இறங்காது. சிக்கன் தனியாக மசாலா தனியாக அப்படி தான் இருக்கும். ஸோ அது கோட் ஆகணும்னா நீங்கள் ஆயிலில் வந்து ஒரு டூ டு ஃபைவ் மினிட்ஸ் வந்து நல்லா வந்து அதிலே ஃப்ரை பண்ணணும். அதில் நீங்கள் வாட்டர் ஆட் பண்ணக்கூடாது. அது ஃப்ரை ஃப்ரை பண்ணுற டைமிங்கில் நான் சொன்ன அந்த அரைக்கிற மசாலா வந்து இன்னொரு டைம் நான் சொல்கிறேன். கோகோனட் உங்களுக்கு வந்து குவான்டிட்டி அதிகம் வேணும்னா நான் எடுத்துருக்கிறது வந்து ஒரு ஹாஃப் கோகோனட் எடுத்திருக்கேன். உங்களுக்கு வேணுன்ற பட்சத்தில் பத்து பேர் அந்த மாதிரி பண்ணுறீங்கன்னா ஒரு ஃபுல் கோகோனட்டே எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு ஒரு fifty gram cashew nut, twenty gram கஷ்கஷ், அதில் வந்து ஒரு டூ க்ரீன் சில்லிஸ், அதுக்கப்புறம் சோம்பு ஒரு ஸ்பூன், இதெல்லாமே சேர்த்து நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைக்கணும். ஃபஸ்ட்டு அரைச்சிட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக வாட்டர் ஆட் பண்ணிக்கோங்க. பேஸ்ட் நீங்கள் கையில் தொடும் போது நல்லா ஒரு சாஸ் கன்சிஸ்டன்ட் நல்லா பேஸ்ட்டாக இருக்கணும். அது நீங்கள் அரைச்சிட்டு வரும்போது இதை நான் இது சிம்மில் வச்சுட்டு போனீங்கன்னா நல்லா இது வந்து சாட்டே ஆகிருக்கும். அது ப்ரௌன் கலரில் மாறி இருக்கும் சிக்கன். அந்த டைம் வந்து இந்த மலாயின்ற நம்ம பேஸ்ட் இதில் ஆட் பண்ணிவிட்டு அது மேலே கொத்தமல்லி புதினா ரெண்டுமே ஃபைன் சாப் பண்ணி வச்சுக்கணும். நான் ரெண்டுமே வந்து அதில் போட்டுட்டு நல்லா வந்து வதக்கணும். வதக்கிட்டு உங்களுக்கு எவ்வளோ ரேஷியோ தண்ணி வேணுமோ அவ்வளோ ரேஷியோ தண்ணி ஆட் பண்ணிவிட்டு மேலே சால்ட்டு, பெப்பர், அதுக்கப்புறம் அந்த கொத்தமல்லி, அந்த புதினா அது எல்லாமே கார்னிஷ் பண்ணிவிட்டு விசில் போட்டுடணும். போட்டுட்டு ஒரு டூ டு த்ரீ விசில் நீங்கள் விட்டுட்டு எடுத்தீங்கன்னா ரொம்ப டேஸ்டி அண்ட் ஸ்பைசி ஓவராக இல்லாத எல்லாருமே சாப்பிட்ற நம்மளோட Afghanistan malai chicken white kurma ready. Serve with hot idiyappam, chapati, parathas and ghee rice. இப்போ நம்ம பார்த்தது ஆப்கானிஸ்தான் சிக்கன் மலாய் ஒயிட் குருமா. இதே மாதிரி நீங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். இதே மாதிரி நல்ல ரெசிபியோட அடுத்த எபிசோடில் நம்ம மீட் பண்ணுவோம். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.